குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இக்கதையின் தலைப்பு உண்மையான நட்பு. பழமையான ஒரு நகரத்தில் இருவர் நண்பர்களாக இருந்தார்கள், விஜய், ஆனந்த். அவர்கள் குழந்தை பருவத்திலிருந்து சேர்ந்து வளர்ந்தவர்கள். ஆனால் வயதாகும்போது விஜய் பணக்காரராகவும் ஆனந்த் ஒரு சாதாரண விவசாயியாகவும் மாறினான். ஒரு நாள் விஜய் நகரில் ஒரு பெரிய வியாபாரியாக ஆனான். ஆனால் பணம் வந்த பிறகு அவன் மாறிவிட்டான். ஆனந்த் அவனை சந்திக்க வரும்போது, நீ ஒரு விவசாயி, உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ, பெரியவர்கள் மத்தியில் உனக்கு இடமில்லை என்று அவனை புறக்கணித்தான். ஆனந்த் ஏமாற்றத்துடன் கிராமத்திற்கு திரும்பினான். பல ஆண்டுகள் கழித்து விஜயின் வியாபாரம் சரிவடைந்து அவன் கடன் சுமையில் விழுந்தான். அவனுடைய பழைய நண்பர்கள் கூட அவனிடம் உதவ மறுத்தனர். அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் வாடியபோது திடீரென்று ஆனந்த் அவனுக்கு உதவ வந்தான். விஜய் அதிர்ச்சியடைந்து, நான் உன்னை என்ன மாதிரி தள்ளி வைத்தேன், நீ எனக்கு இன்னும் உதவி செய்ய வருகிறாயா என்று கேட்டான். ஆனந்த் சிரித்துவிட்டு, நண்பன் என்பது ஒரு வாழ்க்கைக்கான உறவு, பணம் வந்த பிறகு மட்டும் தோன்றும் உறவு நட்பு இல்லை என்று சொன்னான். இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் உண்மையான நட்பின் அருமையை புரிந்து கொண்டான். கதை நீதி: நட்பு பணத்தால் உருவாகாது, உண்மையான அன்பால் மட்டுமே உருவாகும். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளை, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை தட்டிவிட மறக்காதீர்கள்.